நட்பின் அருமை. முயலும் ஆமையும். அழகிய ஒரு காடு. மரங்களின் அடர்ந்த நிழல், பச்சை புல்வெளிகள், ஓடும் அருவிகள் எல்லாமே இயற்கையின் அமைதியை ஒட்டிக் கொண்டிருந்தன. அந்தக் காடில் பல்வேறு உயிரினங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஆமை மட்டும் தனியாக இருந்தது. அதற்கு நண்பர்கள் எவரும் இல்லை. ஆனால் அதற்கு எந்த கவலையும் இல்லை. அது தனியாகவே சந்தோஷமாக பாடி, ஆடி, மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. ஆனால் இன்று அது முயலின் கல்லறை அருகே நின்று சோகத்தில் மூழ்கியிருந்தது. ஒரு நாள் வெயில் கடுமையாக இருந்தது. முயல் ஒரு சிறிய தண்ணீர் குளத்திற்குச் சென்று தண்ணீர் குடிக்கத் தொடங்கியது. தண்ணீரில் தனது பிரதிபலிப்பைப் பார்த்து, "ஏய், இது யார்?" என்று ஆச்சரியத்தில் தடுமாறியது. அது உட்கார்ந்த மரக்கிளை முறிந்து தண்ணீரில் விழுந்தது. முயல் தண்ணீரில் போராடிக் கொண்டிருந்தது. அந்த குளத்தில் ஆமை ஒன்று இருந்தது. அது முயலை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து உடனே நீந்தி வந்து முயலை காப்பாற்றியது. "என்ன ஆயிற்று, நீ சரியா?" என்று ஆமை கவலையுடன் கேட்டது. முயல் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு, "நன்றி நண்பா, நான் என் பிரதிபலிப்பை பார்த்து பயந்து விட்டேன்" என்று தலை குனிந்து சொல்லியது. அந்த நாளிலிருந்து முயலும் ஆமையும் நெருங்கிய நண்பர்களாக ஆனார்கள். முயல் விரைவாக ஓடுவதை கற்றுக் கொடுத்தது. ஆமை தன்னுடைய அறிவையும் பொறுமையையும் பகிர்ந்து கொண்டது. அவர்கள் தினமும் சந்தித்து, பேசிச் சிரித்து, உணவு பகிர்ந்து கொண்டு விளையாடி நேரத்தை மகிழ்ச்சியாக கழித்தனர். ஒரு நாள் ஆமை முயலை பார்க்க வந்தபோது அது ரோட்டினை கடந்து வந்தது. அப்போது ஒரு வேகமான வாகனம் அது இருக்கும் பக்கம் வந்தது. ஆமை தப்பிக்க முடியவில்லை. வாகனம் அதன் மீது மோதியது. முயல் அதைக் கண்டதும் அதை காப்பாற்ற ஓடி வந்தது. ஆமையின் காயத்திலிருந்து வரும் இரத்தத்தை தனது நாவால் துடைத்தது. முதுகில் சுமந்து தனது இருப்பிடத்திற்கு கொண்டு சென்றது. அதற்கு தெரிந்த முதலுதவியைச் செய்தது. குளிராக இருந்ததால் நெருப்பேற்றி ஆமையின் குளிரை போக்கியது. ஆமையின் இருப்பிடத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு சேர்த்தது. முயலின் அன்பும் அர்ப்பணிப்பும் ஆமையின் மனதில் ஒரு பெரிய இடம் பிடித்தன. ஆமையை அதன் இருப்பிடத்தில் விட்டுவிட்டு திரும்பும்போது பெரிய மழை பெய்யத் தொடங்கியது. தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. முயல் ஒரு ஓட்டர் பாட்டிலை பிடித்துக் கொண்டு நீந்தியது. ஆனால் நீரோட்டம் அதிகமாகியதால் முயல் மேலும் ஆபத்தில் சிக்கியது. ஆமை மீண்டும் முயலை காப்பாற்ற நீந்தியது. முயலை முதுகில் சுமந்து பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றது.
நண்பா, நீ என்னை காப்பாற்றியதை மறக்கவில்லை. இனி நான் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஆமை சொல்லியது. பல நாட்கள் கழிந்தது. முயலும் ஆமையும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக ஆனார்கள். அவர்கள் உண்மை நேசத்தால் ஒன்றிணைந்தவர்கள். ஒரு நாள் அவர்கள் ரோட்டில் பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக நடந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு வேகமான வாகனம் வந்தது. அந்த வாகனம் ஆமையை மோத வரும்போது முயல் ஆமையை காப்பாற்றி தன் உயிரை விட்டது. முயல் துடித்தது. ஆனால் உயிர் பிழைக்க முடியவில்லை. ஆமை அதோடிக் கொண்டு வந்து முயலை பார்த்தது. நண்பா, நீ இப்படி என்னை காப்பாற்றி உன் உயிரை எனக்காக கொடுத்து விட்டாயே என்று உருக்கத்துடன் ஆழ ஆரம்பித்தது. அந்த நாள் முதல் ஆமை தினமும் முயலை புதைத்த இடத்திற்கு வந்து அமர்ந்தது. முயலின் மகிழ்ச்சியான சிரிப்பையும் அதன் கூச்சலையும் விளையாட்டுகளையும் நினைத்து அழுவதை நிறுத்த முடியவில்லை. நல்ல நண்பனுக்கு செய்யும் கடைசி மரியாதை. நாட்கள் கடந்தபோது ஆமை ஒரு முடிவுக்கு வந்தது. நான் சோகத்தில் மட்டும் மூழ்கியிருந்தால் முயல் மகிழ்ச்சியாக இருக்காது. அது எப்போதும் மகிழ்வாகவே இருந்தது. அது முயலின் நினைவாக அதை புதைத்த இடத்தில் ஒரு கல்லறை கட்டியது. அதன் மீது முயலின் பெயரை பொறித்தது. முழு காடு அதன் நட்பை பார்த்து ஆச்சரியப்பட்டன.